சும்மா இந்த காலையில பேப்பர் போடுறவன் ஒழுங்கா பேப்பர் போடலன்றதுக்காக அவனை கத்துறது, பால் பாக்கெட் போடுறவனை கத்துறது, சுத்தி இருக்கவங்க எல்லாரையும் கத்துறது, இவங்க எல்லாரோடையும் ரெசிஸ்டன்ஸ், இரிட்டேஷன், ஆங்கர், வயலன்ஸ், இது மூலமா ஒரு ஃபோர்டிஃபிகேஷன் மாதிரி பண்ணிட்டு வாழ்ந்தீங்கன்னா உங்களை மொத்தமா ஏமாத்தி நாசமாக்குற ஒருத்தங்கிட்ட அத்தனையும் இழந்துட்டு அழிஞ்சு போயிருவீங்க. அந்த மிகப்பெரிய டேஞ்சர்ஸை ஸ்மெல் பண்ற அளவுக்கு உங்களுக்கு சுத்த புத்தி சுத்த புத்தி இல்லாமல் உங்களுடைய புத்தி முழுக்கும் இந்த ஸ்மால் ஸ்மால் ஃபைட்ஸ், இரிட்டேஷன்ஸ் இதுலயே வீணா போயிட்டு இருக்குங்கய்யா. உங்க வீட்டு முன்னாடி இருக்கிற கதவு மேல கல் எறிகிறவனுங்க, கண்ணாடியில கல் எறிகிறவனுங்க, இவனுங்களை இவனுங்க மேல நீங்க இவங்களோட சண்டை போடுறதுல படு பிஸியா இருந்துட்டு உங்க வீட்டை பார்த்து குலைக்கிற நாய் இதோட சண்டை போடுறது, இந்த ஆங்கர், ரெசிஸ்டன்ஸ், வயலன்ஸ், ஃபோர்டிஃபிகேஷன் இதுலெல்லாம் படு பிஸியா இருந்துட்டு யாரோ ஒருத்தன் உங்க வீட்டையே அவன் பேருக்கு பத்திரத்தை மாத்தி எழுதிட்டு போயிட்டே இருந்துட்டான். அது தெரியாம போயிரும், அதை தெரியாம விட்டுருவீங்க. யார் யாரெல்லாம் உங்க தன்மையை எனர்ஜெட்டிக் போஸ்டர் அருமையா மாத்தி இந்த சீப்பான தேவையில்லாத ரெசிஸ்டன்ஸ், ஆங்கர், வயலன்ஸ், ஃபோர்டிஃபிகேஷன் இதெல்லாம் பில்டு பண்ணாம இருக்கீங்களோ, ஹாப்பியா ஃப்ளோயிங்ல இருக்கீங்களோ, ரியல் டேஞ்சர்ஸ் அதை தெளிவா உங்க சுத்த புத்தியால பார்க்க முடியும். அந்த ரியல் டேஞ்சர்ல இருந்து கரெக்டா உங்களை காப்பாத்திப்பீங்க. அது ரொம்ப கேஷுவலா பண்ணிப்பீங்க.